இப்போ என் குழந்தை இன்னைக்கு வந்து 2 மணி நேரம் தான் ஸ்க்ரீன் டைம் என் குழந்தைக்குன்னா, நான் மொபைல்ல ஃபிக்ஸ் பண்ணலாம். அதுக்கு மேல வராது, அதுக்கு மேல ஓடாது மொபைல், நின்னுரும்.
ம், ம். கரெக்ட்.
குழந்தைங்களுக்கும் தெரியும், சரி 2 மணி நேரம் நம்ம டைம் முடிஞ்சிச்சு. ஸோ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் நம்ம தான் கொண்டு வரணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த மொபைல், இந்த லேப்டாப் எதாகட்டும், அதுலேருந்து அந்த லைட் வருது பாருங்க, அது போய் கண்ணில் வந்து படுறப்ப நம்மளுடைய கண்ணுக்குள்ள இருக்கிற செல்கள், இப்போ உங்களுடைய ஸ்டூடியோ பேர் கூட வச்சிருக்கீங்க, ராட்ஸ் அண்ட் கோன்ஸ்.
கார்னியா. ஆமா.
ஸோ இந்த மாதிரி அந்த ரெட்டினால இருக்கக்கூடிய அந்த சென்சேஷன், அந்த என்ன பண்ணும்னா லைட்டை வந்து சென்ஸ் பண்ணும். சென்ஸ் பண்ணி தான் அது பகலா இரவா அப்படின்றத அது தீர்மானிக்கும். இப்போ கண்டினியூஸாக லைட் அடிச்சுட்டே இருக்கப்ப அது வந்து சரி ஓகே டே டைம் தான் போல இருக்கு அப்படின்னு அந்த மெலட்டோனின் ஹார்மோனே செக்ரீட் ஆகாது.
கரெக்ட்.
அதுதான் தூக்கத்துக்கான ஃபர்ஸ்ட் செக்ரீஷன் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதுவும் ஒரு காரணம் தூக்கம் வந்து அதுங்க குழந்தைங்களுக்கு வந்து கம்மியாகிறதுக்கு. இதை விட அடுத்து என்னன்னா, அந்த கண்ணுலயே சில பாதிப்புகள் வரும். நம்ம அதை பார்த்துட்டே இருக்கும்போது நம்மளே அந்த ஏன்னா அந்த கேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ் தான், அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அந்த பேய் உங்களை அந்த குழந்தைய துரத்திக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு செகண்ட்ல கவனிக்கலன்னா டக்குன்னு அது வந்து பிடிச்சிரும், தோத்து போயிடுவாங்க.
ஆமா.
அதனால அந்த கண்ணை வந்து பிளிங்கே பண்ண மாட்டாங்க குழந்தைங்க, விங்க் பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டேன்.
அப்போ வந்து கண்ணு வந்து நம்ம விங்க் பண்றப்ப கண்ணு இமைகளை மூடி திறக்கிறப்பதான் கண்ணுல சுரக்கக்கூடிய திரவம் வந்து கண்ணு ஃபுல்லா பரவும். அது கண்ணுல வந்து ட்ரை ஆகாம பாதுகாக்கும், எதுவும் இன்ஃபெக்ஷன் அதெல்லாம் வராம பாதுகாக்கும். அப்ப இந்த கண்ணையே மூடாம அந்த குழந்தைங்க அப்படியே பார்த்துட்டே இருக்கப்ப ஈவன் பெரியவங்களுக்கு கூட இந்த பிரச்சனை வருது. இப்ப ட்ரை ஐ சிண்ட்ரோம் அப்படின்னு நாங்க சொல்லுவோம் அதை.
ம், ம்.